Please subscribe Sadhguru Sai Creations.
எல்லாருக்கும் ஒரு ஆசை, நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோடீஸ்வரன் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். நீ இங்கே போறியா, இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த எனர்ஜி கிடைக்கும். நீ இந்த மனுஷனை போய் பாரு, உனக்கு சூப்பரான ஒரு தீர்வு கிடைக்கும். ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கும்போது பாரு, அந்த yoga இருந்தால் தான் அதை போய் அடைய முடியும். தலையெழுத்துன்னு ஒன்று இருந்தால் தான் செய்ய முடியும். இப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பார்க்க பார்க்க நமக்குள்ளே இருக்கக்கூடிய சக்தி பீடம் வந்து ஒளி ரூபமாக மாறினால் அது வந்து சூப்பரான ஒரு அந்த யோகம் கிடைக்கும். இன்னும் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறோம், கோடீஸ்வரனான்னு இவர் ஏதோ சொல்கிறார். சரணாகதி அப்படிங்கிற ஒரு விஷயம் அன்போடு சார்ந்து சார்ந்த அன்பு வைத்து அனுபவித்து செய்யக்கூடிய ஒரு விஷயம். வாழ்க்கையில் எப்பேற்பட்ட ஒரு குப்பை கோபுரத்தில் ஏறும், ஒரு கோபுரம் குப்பைக்கு ஏறும். அந்த ஓசைக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆசை கண்டிப்பாக நிறைவேறும். நான் மந்திரம் சொல்லும் பொழுது நான் கவுண்டிங்கில் மனசு போகிறது தவறா? உண்மையில அது கஷ்டம்தான், க நம்ம இதை குழப்பிக்கக்கூடாது. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. எல்லாத்துக்கும் தேவையான ஒரு விஷயம். எல்லாருக்கும் ஒரு ஆசை, நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோடீஸ்வரன் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். சில பேருக்கு வந்து தனக்குள்ளே ஒரு மினிமமான ஒரு அளவு இருந்தால் போதும், மீதி தான தர்மம் பண்ணுறதுக்காக ஒரு கோடீஸ்வர யோகம் வேணும் சொல்லுவாங்க. கோடீஸ்வரத்துக்கு ஒரு யோகம் வேண்டும், யோக அம்ச கலசம் வேண்டும். இந்த யோக அம்சம் அப்படின்னு அம்சம்னாலே சொல்லுவாங்க, சூப்பரான அம்சம் பொருந்திய ஒன்றுப்பா. அழகாக ஒரு சிலையை பார்க்கும்போது அம்சமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கும்போது பாரு, அந்த yoga இருந்தால் தான் அதை போய் அடைய முடியும். தலையெழுத்துன்னு ஒன்று இருந்தால் தான் செய்ய முடியும். நீ இங்கே போறியா, இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த எனர்ஜி கிடைக்கும். நீ இந்த மனுஷனை போய் பாரு, உனக்கு சூப்பரான ஒரு தீர்வு கிடைக்கும். இப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பார்க்க பார்க்க நமக்குள்ளே இருக்கக்கூடிய சக்தி பீடம் வந்து ஒளி ரூபமாக மாறினால் அது வந்து சூப்பரான ஒரு அந்த யோகம் கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்த யோகம் கிடைக்கணும்னா நம்மளுடைய சிவன் கண் அவன் கண் சிவந்திருக்க சிறந்திருக்க எல்லாம் அவனாக சரணாகதியோடு இருக்கும் பொழுது சிவனுடைய பார்வை கரெக்டான ஒரு யோக அம்சம் குபேர வம்சத்தோட நமக்கு மேலே பட்டுச்சுன்னா யார் மீது படுகிறதோ அவங்க கோடீஸ்வரம் சொல்லுவாங்க. எனக்கு என்ன அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறோம், கோடீஸ்வரனான்னு இவர் ஏதோ சொல்கிறார். அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதி அப்படின்னா அதிகம், திஷ்டம் அப்படிங்கிறது நிஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடைய உங்களுடைய இஷ்டத்தை பொறுத்து இருக்குது. நீங்கள் வந்து அலட்சியமாக செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் உங்களுக்கு மிகப்பெரிய சாந்தத்தை தராது, சந்தானத்தை தராது. இதை செஞ்சால் இது நல்லாயிருக்கும், இதை பண்ணால் இது சூப்பராக இருக்கும், இது சூப்பராக இருக்கும். மனசில் இருக்கக்கூடிய சக்தியை மொதல் நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணி வச்சுக்கிட்டு சக்தியை அதிகப்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன விஷயத்தை பண்ணுறோமோ அது கண்டிப்பாக நடந்தே தீரும். இதைத்தான் அந்த காலத்தில் சொன்னாங்க. சரணாகதி அப்படிங்கிற ஒரு விஷயம் அன்போடு சார்ந்து சார்ந்த அன்பு வைத்து அனுபவித்து செய்யக்கூடிய ஒரு விஷயம். அனுபவித்து அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அன்போடு நீ வந்து நீ தான் எனக்கு எல்லாமே நீ செஞ்சு கொடுத்துற அப்படின்னு இறைவன் பால் நாம் கொண்ட அன்பு.
இறைவன் பால் நம்ம கொண்ட சரணாகதி. அதான் சொல்லுவாங்க, சாமி மாரி வந்துட்டு போன பாருப்பா அப்படிம்பாங்க. இந்த சாமி அப்படிங்கிறத சார்ந்து மிகுந்து அன்பு வைத்தல். சாமி சானா சார்ந்து, மீனா மிகுந்த அந்த அன்பு வைத்தல், டிரான்ஸ்பெக்ட். யார்கிட்ட நம்ம வந்து நம்ம அவங்களால வாழ்கிறோமோ, அவங்கள நம்ம நம்புகிறோமோ, யாருக்குள்ளே இருக்கோமோ, அதான் சரணாகதி, சார்ந்து மிகுந்து அன்பு வைத்தல். அதனால தான் சிவன்கிட்ட சார்ந்த அந்த அன்பு வச்சுக்கிட்டோம்னாலே போதுமான விஷயம். கோடீஸ்வர யோகம் உறுதி. அதுதான் நம்ம என்ன பண்ணுறோம், அமாவாசை அன்னைக்கு நல்லா குளிச்சுட்டு நம்ம சிவலிங்கமோ சிவன் படத்தையோ வச்சுக்கிட்டு, இல்லை சிவனை மனசில் உருவாக்கிக்கிட்டு உரு ஏற்றிக்கிட்டு உயிராய் கொண்டு நம்ம இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். இதான் கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது. வந்து எல்லோரும் நம்ம வார்த்தையில் மட்டும் கிடையாது, வாழ்க்கையில் எப்பேற்பட்ட ஒரு குப்பை கோபுரத்தில் ஏறும், ஒரு கோபுரம் குப்பைக்கு ஏறும். இதெல்லாம் அவங்களோட வாழ்க்கையில் அவங்களுடைய கர்மாவை பொறுத்து இருக்குது. நம்மளால் இது முடியுமா? நமக்கு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு இல்லாமல் கோடீஸ்வரத்தை ஆசைப்படலாமா? அத்தனைக்கும் ஆசைப்படு. நீ ஆசைப்பட்டால் மட்டும்தான் அதில் ஒரு ஓசை கிடைக்கும். அந்த சொல்லுவாங்களே அந்த சவுண்ட் அண்ட் லைட்ஸ், அந்த ஓசைக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆசை கண்டிப்பாக நிறைவேறும். நீங்கள் கோயிலுக்கு முன்னாடி டங்குன்னு ஒரு மணி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேண்டுவாங்க. அந்த ஓசை அடிக்க பார்த்தீங்கன்னா ஐம்புலன் அந்த அந்த பஞ்சபூதம் அடங்கும். அங்கே வந்து என்ன பண்ணுவோம், அது வந்து டங்குன்னு அடிக்கும் பொழுது அங்கே நவலோகம் வேலை செய்யும். அதுக்கப்புறம் எல்லாம் சேரும் பொழுது ஒரு அதிர்ஷ்டம் நடைபெறும் பார்த்தீங்களா? அதுதான் லக்கு. யாருக்கு சொல்லுவாங்க, திடீர்னு இப்போ இப்படி தான் பாருந்தான் பாரு எப்படி இருக்கான், அவனுக்கு அதிர்ஷ்டம் எங்கேயோ அடிச்சு வச்சு பாருப்பா, அவனுக்கு மச்சம் எங்கேயோ இருக்குப்பா, அப்போ மட்டும் ஒத்துக்கிறாங்க. ஒருத்தன் நார்மலாக இருக்கிறவன் திடீர்னு ஒரு இடத்துல ஒரு அதிர்ஷ்டம் அடித்து போகும் பொழுது அதுதான் ஏற்றி முகம், ஏணி. அந்த ஏணிக்குள்ளே போகிறதுக்கு தான், உயர் ரக ஏணிக்கு போகிறதுக்கு தான் சிவன் கண், அவன் கண். பட்டென்று பற்றி கொள்ள எல்லாம் சாத்தியமே. அதனால தான் சரணாகதி. நம்ம அந்த ஒரு மந்திரம் இருக்குது, அதை நூற்றி எட்டு தடவை நம்ம குளிச்சுட்டு நம்ம வந்து கவுண்டிங், இந்த நூற்றி எட்டு அப்படிங்கிற சில பேருக்கு டவுட் இருக்குது. நான் வந்து கவுண்டிங் எப்படி பண்ணுறது, இந்த மாலை இருக்குது, நூற்றி எட்டு மாலை இருக்குது, கவுண்டிங் மிஷின்ஸ் வந்துருச்சு. இல்லைனா ஒரு நூற்றி எட்டு பூ, ஒரு பூவாக மல்லிகை பூவாக முட்டை எடுத்து வச்சுக்கோங்க. நூற்றி எட்டு கவுண்ட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் மந்திரம் சொல்ல சொல்ல இந்த பூ எடுக்கும்போது நீங்கள் கரெக்டாக நூற்றி எட்டு வரும்போது அந்த தட்டு காலியாக இருக்கும். அப்போது நூற்றி எட்டு முடிஞ்சிருச்சு. ஸோ நான் மந்திரம் சொல்லும் பொழுது நான் கவுண்டிங்கில் மனசு போகிறது தவறாக, உண்மையிலே அது கஷ்டம்தான், க நம்ம இதை குழப்பிக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம மிஷின்ஸில் கரெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த யோ யோகமான யோகேஸ்வரத்தை, அந்த ஸ்வரத்தை மீட்டக்கூடிய ஒரு மந்திரம் கோடீஸ்வர யோகம். சரிங்களா? இதை வந்து நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் படிப்படியாக உங்களுடைய கடன் தீர்ந்து உங்களுக்கு கண்டிப்பாக அந்த இலக்கை, கோடீஸ்வர இயக்கத்தை, இலக்கத்தை அடக்க முடியும். அதான் விஷயம். சூப்பரான மந்திரம், ஒரே ஒரு மந்திரம், சிவ சிவ வசி வசி கோடீஸ்வர யோகம் வர வர ஸ்வாகா. சிம்பிள். கோடீஸ்வர யோகம் வர வர ஸ்வாகா, முடிஞ்சிருச்சு. இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். சிவ சிவ, அப்போ பார்த்தீங்கன்னா சிவ சிவ இது ப்ளஸ். அதே உங்களுக்கு அடுத்தது அடுத்த டைமென்ஷன் வரும்ல, வசி வசி, திருப்பி போட்டிங்கன்னா சிவ சிவ தான் வரும். அதை அப்படியே திருப்பி போகிறீங்க, வசி வசி, அதான் வசியம், attraction. சிவ சிவ வசி வசி கோடீஸ்வர யோகம் வர வர ஸ்வாகா.
மீண்டும் சொல்கிறேன், சிவசிவ வசிவசி கோடீஸ்வர யோகம். அதாவது அதுக்கு முன்னாடி எனக்குன்ற ஒரு விஷயத்தை சொல்லணும், அப்போ தான் டைரக்ஷன். எனக்குன்னு மை மைண்டில் வச்சுக்கோங்க, எனக்கு எல்லாமே வரப்போகுதுன்னு நினச்சிக்கிட்டு சிவசிவ வசி வசி கோடீஸ்வர வ யோகம் வர வர சுவாகா. சிம்பிள். இது எவ்வளோ பெரிய ஈஸியான ஒரு மந்திரம். இதை நூற்றி எட்டு தடவை சொல்லிக்கிட்டே வாங்க ஒவ்வொரு அமாவாசை வரைக்கும். நீங்கள் இதை சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே நீங்கள் கடந்து வர விஷயத்தில் எல்லாம் நலமாக வளமாக உங்களுக்கு அந்த யோகம் தரும். அம்ச யோக களம் கிடைக்கும், ஐஸ்வர்ய கடாட்சம், லட்சுமி கடாட்சம், சர்வ யோகம். நீங்கள் தொ அதான் சொல்லுவாங்க, இந்த பையன் வந்து தொட்டு போனான்ப்பா அந்த கையை, அவ்வளோ அந்த விளங்கி போச்சுப்பா அந்த வீடு. இந்த பையன் வந்து தொட்டு வந்ததுலேருந்தே பார்த்திங்கன்னா அந்த வீடே வீணாக போச்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த யோகம், யோக அம்சம் கலசமாக மாறும் பொழுது, கல அம்சம்னாக்கா க எல்லாமே கலசம் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா கல அம்சம், பல அம்சம் அதுக்குள்ளே அடங்கி இருக்கக்கூடிய மகாசக்தி, வீரிய சக்தி, காரிய சக்தி. அப்போ எவ்வளோ பெரிய விஷயம். அந்த சிவனை பற்றி கொண்டு அவன் கண்ணை தொற்றி கொண்டு எல்லாம் செய்து கொண்டால் எல்லாம் நலமே வளமே பலமே. இதுமாரி என்ன வேணும்? சிம்பிளான ஒரு அவனை சரணாகதி கொடுக்குறது அந்த மந்திரம். நான் கோடீஸ்வரன் ஆகணும்னு கேட்குறீங்க, அவரை எப்போ அந்த வரத்தை அப்படி கொடுக்குறாங்களோ அது வரைக்கும் சொல்லிட்டு வாங்க. அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை, அதேமாதிரி சந்திர கிரகணம், சூரிய கிரகணம், இதுமாதிரி எந்த ஒரு முக்கியமான நாள்லையும் இதை தொடங்கலாம், செய்யலாம். அவ்வளோ சூப்பர். பார்த்திங்கன்னா இதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே ஒரு கேட் திறக்கப்படும். உங்களுடைய வழி தானாக மெதுவாக பஞ்சு போல் அழகாக மீண்டு உங்களோட கடன் தீரும். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பிஸ்னஸ் ஏதாவது உங்களுக்கு டெவலப் ஆகிட்டே இருக்கும். இல்லைன்னா பிஸ்னஸ் அமையும், இல்லைன்னா நம்ம நண்பர்கள் செய்வாங்க. இப்படி சுற்று வட்டாரம் ஃபுல்லாக பாசிட்டிவ் ஆகும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக பாசிட்டிவாகி வெற்றி அடைய நிறைய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் சரணாகதியோடு செய்யுங்கள், அன்போடு செய்யுங்கள், நம்பிக்கையோடு செய்யுங்கள், நம்பி கை வைத்து செய்யுங்கள். கண்டிப்பாக இதற்கான வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.